தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு தற்கொலை வெற்றி கழகம் அப்படின்னு இன்னைக்கு Tamilnadu மட்டுமல்ல இந்தியா முழுக்க தெரிஞ்சிருக்கு, உலகம் முழுக்க தெரிஞ்சிருக்கு. என்ன காரணம்னா, என்டிடிவியினுடைய ரிப்போர்ட்டர் வந்து மூத்த பத்திரிகையாளர் ரிப்போர்ட் பண்ண வந்த இடத்துல இந்த தற்கொலைகள் செய்த செயல் உலகம் முழுக்க பரவி அது எப்படிப்பட்ட ஒரு செய்தியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா, Vijay அவர்கள் மக்களை சந்திக்க போறேன், நான் மக்களை சந்தித்து அவர்களிடம் பேச போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போது கூட அவர் என்ன சொல்றாருன்னா, என்னங்க 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேசுறீங்க, நான் 3 நிமிஷத்துல தாங்க பேச போறேன் அப்படின்னு அவரா அவர் வாயாலே சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த 3 நிமிஷம் பேசுறதுக்கு முக்கா பக்கத்துக்கு பேப்பரை ரெடி பண்ணிட்டு வாயா அப்படின்னா துண்டு சீட்டு கூட எடுத்துட்டு வரல, A4 சீட்ல 10 பக்கத்துக்கு எடுத்துட்டு வர்றாரு. அதுல கூட பார்த்து படிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, மீன் அரிப்பை தடுக்கணுங்கிறாரு. நான் என்ன சொல்றேன், மீன் அரிப்பை தடுக்கணும்னா இச் கார்டு வாங்கிக்கோங்க, நேரா மெடிக்கல் ஷாப் போங்க, ஒரு இச் கார்டு கேளுங்க, அவங்க இச் கார்டு கொடுப்பாங்க. அந்த இச் கார்டை வாங்கிட்டு வந்து நேரா போயிட்டு ஒவ்வொரு மீனா பிடிச்சி, இந்தாங்க எந்தெந்த மீனுக்கு அரிக்குது வாங்க, இந்த மீனுக்கு அரிக்குதா, இந்த மீனுக்கு கொஞ்சம் தடை விடுங்க, அந்த மீனுக்கு அரிக்குதா அது கொஞ்சம் தடை விடுங்க. இதை போய் நீங்க ஒரு வேலையா பாத்தீங்கன்னாலும் கொஞ்சம் மீனாவது கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும். அதெல்லாம் விட்டுவிட்டு மீன் அரிப்பை தடுக்கணுமா? எழுதி கொடுத்தது கூட ஒழுங்கா படிக்க தெரியாத தற்கூரி வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆகணும்னு வரும்போது நமக்கெல்லாம் கோபம் வருகிறதா இல்லையா? அப்போது என்னன்னா, இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த இனத்தையும் நேசிப்பதற்கு ஒரு தலைவன் வேண்டும். அதை விட்டுவிட்டு நாங்கள் சினிமா துறையில உச்சத்துல இருந்தோம், நான் 100 கோடி 150 கோடி சம்பளம் வாங்கினேன், அதெல்லாம் விட்டுட்டு தான் நான் நேரடியாக நீங்க அரசியல் களத்துக்கு வந்திருக்கேன், நான் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், எம்ஜிஆருக்கு கூடுகிற கூட்டம் எனக்கும் கூடுகிறது. எம்ஜிஆர் அவர்கள் 21 ஆண்டுகள் அரசியல் அனுபவத்தோடு கட்சி தொடங்கினார். அந்த எம்ஜிஆர் அவர்களும் வீழ்ச்சியை சந்தித்தார், இதுதான் உண்மை. ஆனா இதெல்லாம் மாறாக நாங்கள் அடுத்த எம்ஜிஆர், அண்ணாக்கு கூடின கூட்டத்தை பாருங்க, எம்ஜிஆருக்கு கூடின கூட்டத்தை பாருங்க. இதுல RS பாரதின்னு ஒரு ஆளு திமுக சேர்ந்தவர், அவர் சொல்றாரு, எம்ஜிஆருக்கு கூடின கூட்டம் ஸ்டாலினுக்கு தாங்க கூடும். ஸ்டாலினுக்கு தான் கூடுமா? ஏன் அப்ப கருணாநிதிக்கு கூட்டம் கூடலையா? அப்ப கருணாநிதி காசு கொடுத்து கூட்டினீங்களான்னு ஒரு கேள்வி வருதுல்ல. அப்ப என்னன்னா, தொடர்ச்சியாக எம்ஜிஆருடைய அரசியலை தரேன், எம்ஜிஆருக்கு கூடின கூட்டம் அப்படின்னு தான் பேசுவாங்க தவிர கருணாநிதிக்கு கூடின கூட்டம் எங்கேயும் பேச மாட்டான். மீண்டும் பாருங்க, நான் ஆட்சிக்கு வந்தால் காமராஜனுடைய ஆட்சியை தருவோமா? சரி, காமராஜருடைய ஆட்சியை கொடுப்பா. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல கருணாநிதி முதலமைச்சரா இருந்தாரு, ஏன் கருணாநிதியுடைய ஆட்சியை தருவோம்னு சொல்லு, அதை நீ சொல்ல மாட்டேன். என்ன காரணம்? கருணாநிதியுடைய ஆட்சியே ஊழல் ஆட்சி தானே. அப்படிப்பட்ட ஆட்சியை கொடுக்கணும்னா மக்கள் என்ன பண்ணுவான், துரத்தி அடிச்சிருவான். அப்ப அதை பேச மாட்டோம், காமராஜனுடைய ஆட்சியை தருவேன் அப்படின்னு தான் பேசுவான். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல மக்களுக்கான அரசியலை பண்ணணும் அப்படின்னா தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்குள்ள மக்களுக்கான அரசியலும் இந்த இனத்துக்கான அரசியலும் இந்த மண்ணுக்கான அரசியலும் பேசக்கூடிய ஒரே நபர், ஒரே கட்சி அதுனா அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இப்ப எல்லாம் ஒரு கேலி கிண்டல் பண்றான், என்ன சீமான் வந்து ஆடு மாடுகளுக்கு மாநாடு போடுறாரு, மேய்ச்சல் நிலத்துக்கு மாநாடு போடுறாரு, சீமான் நீர்களின் மாநாடு போட போறாராம், சீமான் வந்து மலைகளின் மாநாடு போட போறாராம். அடுத்து வந்து ஒரு பைத்தியம் இந்த தலையில குல்லா போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கு, இந்த அப்துல்லாங்கிற ஒரு பைத்தியம், இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து நான் தான் அத்தாரிட்டி, நான் வந்து தான் பேசுவேன்னு எல்லா ஊடகத்திலையும் உட்கார்ந்து இந்த பேசுற அந்த தற்கொலை இருக்குல்ல, அது சொல்லுது 30,000 காடை குஞ்சுகளோட சீமான் மாநாடு போறாரு. அவர் காடை குஞ்சோட போறாரு, இல்ல வேற ஏதோட மாநாடு போறாரு, உனக்கு என்னப்பா பிரச்சனை? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு நீங்க போட்டு வச்சிருக்கீங்க. சரி, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ல இந்த மலைகள் வராதா, இந்த மரம் வராதா, இந்த நீர் வராதா, ஆடு மாடு வராதா?
என்ன பேசுறீங்க? அப்ப என்ன அரசியலை நீங்க பேச இங்க வந்திருக்கீங்க? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? அப்ப அதுல மரம்லாம் வராதா, மலைகள்லாம் வராதாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப எந்த விதத்தையும் நாங்க பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா தொடர்ச்சியா வந்து நாங்க வந்து தமிழ்நாட்டை ஆள போறோம், எங்களுக்கு வந்து பல கோடி வாக்கு இருக்கு. ஆமாமா, 500 கோடி வாக்கு இருக்கு தமிழ்நாட்டுல. நீங்க நினைக்காதீங்க, சும்மா அப்புறம் கடுப்பாயிடுவோம் நான்லாம். தமிழ்நாட்டுல வந்து தளபதி விஜய்க்கு 500 கோடி வாக்கு இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? இந்த 500 கோடி வாக்கும் தளபதி விஜய்க்கு தான் போகும். இதெல்லாம் விட ஒரு பெரிய விஷயம் தெரியுமா? எங்க அண்ணி திரிஷா தான் வந்து தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர். இதெல்லாம் நீங்க ஏன் அப்படி இருக்கீங்க? ஏன் அண்ணி திரிஷா வந்து தமிழ்நாட்டுக்கு துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதா? ஏங்க, விஜய்க்கே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆவதற்கு தகுதி இருக்கும்போது திரிஷாவுக்கு துணை முதலமைச்சராக தகுதி இருக்கக்கூடாதா? என்னங்க இது நியாயம்? நீங்க எதுக்கு எடுத்தாலும் எங்க அண்ணன் விஜயை திட்டிக்கிட்டே இருக்கீங்க. எங்க அண்ணன் விஜய் கட்சி ஆரம்பிச்சா திட்டுறீங்க, எங்க அண்ணியோட திருமணத்துக்கு போனா திட்டுறீங்க, அவர் தனி பிளைட்ல போனா திட்டுறீங்க, அவரு மீன் அரிப்புன்னு சொன்னா திட்டுறீங்க, கரண்டை கட் பண்ணி விடுறாங்கன்னு சொன்னா திட்டுறீங்க. எங்க தளபதிக்கு வந்து தமிழ்நாட்டுல 500 கோடி ஓட்டு இருக்கு தெரியுமா அப்படின்னு சில தற்கூரிங்க இணையதளங்கள் முழுக்க சுத்திக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பரவாயில்லைங்க, காசால போர் நடந்துட்டு இருக்குல்ல, அங்க இவங்க அங்க போயிட்டாங்க. அங்க போயிட்டு இந்த ஏஐல வந்து புகைப்படம் ரெடி பண்ணி காசாவில் நடைபெற்ற போர், அந்த போர்ல உணவே இல்லாத மக்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தளபதியின் அறிவுறுத்தலின் பேரில் உணவு வழங்கப்பட்டதுன்னு புகைப்படம் போடுறான். ஏய், என்னடா இது? இதெல்லாம் நியாயமா? கொஞ்சமாவது நியாயமாடா? ஏதோ மனசாட்சி தொட்டு பேசுங்கடா. முன்ன காலத்துல பேசிட்டு இருந்தான், எங்களுக்கு இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான் கஷ்டம், எங்க அதுதான் கஷ்டம், எங்க தளபதி இட்டுன்னு வர்றதும் இட்டுன்னு போறதுதான் கஷ்டம், 87 89ன்னு ஏதோ பேசிட்டு இருந்தாரு. அந்த மனுஷன் இன்னைக்கு ஏய் ஏறாதீங்கடா இறங்குங்கடா. இந்த சித்த வைத்தியசாலை பெரியவர் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் என்ன பண்ணுவாரு, பேராண்டிங்களா பேராண்டிங்களா சொன்னா கேளுங்கடா பேராண்டிங்களா அப்படிலாம் ஒரு காணொலி போடுவார்ல. அதே மாதிரி இவங்க ஏய் ஏறாதீங்கடா ஏறாதீங்கடா மின்கம்பம் இருக்குடா, ஏய் ஏறாதீங்கடா. இவங்க விஜயோட கூட்டத்துல கரண்டை கட் பண்ணிட்டாங்களாம். ஏய், அந்த கட்சிக்காரன் தான்டா போய் கரண்டை கட் பண்ணணும்னு புகாரே கொடுத்துருக்கான், மனு கொடுத்துருக்கான். என்னன்னா இந்த அணில்கள் வந்து மேல ஏறிடும், அந்த கரண்ட் கம்பத்தை பிடிச்சிடும், ஏதாவது உயிர் சேதம் வந்துடும், அதனால மின்சாரத்தை கட் பண்ணுங்கன்னு புகார் கொடுத்ததே தமிழக வெற்றி கழகத்துக்காரன் தான். இவங்க கரண்டை கட் பண்ணிட்டோம் கரண்டை கட் பண்ணிட்டோம்னு அழுதுட்டு இருக்காங்க. ஏய் இப்ப என்னடா தமிழ்நாட்டுக்குள்ள நடக்குதுன்னு ஒண்ணும் புரியல. நமக்கு என்ன ஒரு கேள்வியாக இருக்குன்னா, இந்த மண்ணையும் நேசிப்பதில்லை, இந்த மக்களையும் நேசிப்பதில்லை, இந்த தற்கொலைங்க போயிட்டு கோவில்கள், அந்த கோவில்கள் மேல ஏறுன்னு காலை வைக்கிறான். அதுல ஒருத்தர் செருப்புகளோட கோவில் மேல ஏறுறான். இவனால என்ன சொல்றது? அப்ப ஈவேரா ராமசாமி போன்ற வீணா போனவர்களை கட்சியினுடைய கொள்கை தலைவர்களாக ஏத்துக்கிட்டா இப்படிதான் செய்வான். அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, எந்த விதமான கொள்கையும் இல்ல, கோட்பாடும் இல்ல. அந்த கூட்டத்துல எவனையாவது ஒருத்தனை பிடிச்சி இங்க வா உட்காரு, உன் கட்சியினுடைய கொள்கை என்ன, உன் கட்சியினுடைய கொள்கை ஒரு ரெண்டு கொள்கை சொல்ற, ரொம்ப வேணாம், ரெண்டே ரெண்டு கொள்கை சொல்லு. டிவிகேங்கிறான், அதை விட்டா தளபதிங்கிறான், அடுத்து அன்னி திரிஷான்றுவான். இதான் உண்மை, இதுதான் கொள்கை, வேற எதுவும் கொள்கை இல்ல, கோட்பாடு இல்ல. அப்ப என்னன்னா எதையும் சிந்திப்பதில்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த மண்ணை நேசிக்கிறார், இந்த மக்களை நேசிக்கிறார், இந்த இனத்தை நேசிக்கிறார், இந்த மொழியை நேசிக்கிறார். மண்ணுக்கு பிரச்சனையா சீமான் பேசுறாரு, மொழிக்கு பிரச்சனையா சீமான் பேசுறாரு, இனத்துக்கு பிரச்சனையா சீமான் பேசுறாரு. அப்ப தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் ஒவ்வொரு மாநாடுகளையும் நடத்துகிறார். அந்த வகையில மேய்ச்சல் நிலங்களை மீட்போங்கிற மாநாடு நடத்தினாரு, ஆடு மாடுகளுக்கான மாநாடு நடத்தினாரு.
இப்போது மலைகளின் மாநாடு நடத்த போறாரு. dharmapuri யில 27ஆம் தேதி மாலை 4 மணிக்கு மலைகளின் மாநாடு நடத்துறாரு. இந்த மலைகளினுடைய மாநாடு, இந்த தற்கூரிகளை கூப்பிட்டு இந்த மலைகளுக்கு ஏன் மாநாடு போடுறாரு சீமான்? கேளுங்க. சீமான் மலைகளுக்கு மாநாடு போடுறாரா? எங்களுக்கு ஒண்ணும் தெரியலையேங்க, ஏங்க மலைகளுக்கு மாநாடு போடுறாரு? அவர்லாம் வந்து வேஸ்ட்டுங்க, மலைகளுக்கு மாநாடு எல்லாம் போடலாமாங்க? எங்க தளபதியை பாருங்க, தளபதி அழகா பாருங்க, அவர் முகத்தை பாருங்க, அவர் சிரிப்பா பாருங்க, tvk tvk அம்மா. மலைகளை பத்தி ஏதாவது பேசுறான்னு தெரியாது. தொடர்ச்சியாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் தொடர்ச்சியாக இந்த திமுக ஆட்சி காலத்துல வெட்டப்படுகிறது, தொடர்ச்சியாக வெட்டப்படுகிறது. கன்னியாகுமரியிலிருந்து கனிம வள கொள்ளை தொடர்ச்சியாக Tamil Nadu டிலிருந்து கேரளாவுக்கு செல்லுது. கேரளாவுல கடற்கரையில அங்க இருக்கக்கூடிய கடற்கரைகளை அங்க பாறைகள் போடுவதற்கு கேரளாவுக்கு தேவை கன்னியாகுமரியினுடைய மலைவளம். இதான் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்காங்க. எத்தனை சாலை விபத்துகள் தொடர்ச்சியாக கன்னியாகுமரியில சாலைகள் நடந்துட்டு இருக்கு. அப்ப தொடர்ச்சியாக மலைகளை வெட்டுறான். நம்ம நினைக்கலாம் இந்த மலைகள் என்ன, ஏதோ நம்ம பாக்குறோம், அதை வெட்டி விட்டான், அது வெட்டுறாங்கன்னு நமக்கு ஒண்ணும் புண்ணியம் இல்ல, இதனால நமக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு மலை என்பது, மலைக்கான ஆதாரம் என்பது என்னன்னா ஒரு நீரினுடைய ஆதாரம்னு நம்ம சொல்லலாம். மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்குல்ல, அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல பல ஆயிரம் உயிர்கள் வந்து அங்க வாழுது, பல்லுயிர் பெருக்கமும் அங்க இருக்கு. இந்த மலைகளை வெட்டுவதனால, அந்த இயற்கை கொடுத்த கொடையை வெட்டுவதனால நமக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது? பருவமழை பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இந்த மழையினாலதான் பருவமழை பாதிப்பு ஏற்படுகிறது. இதான் உண்மை. இதெல்லாம் யாருக்குமே தெரிவதில்லை. இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளம் கருணாநிதியுடைய சொத்தோ இல்ல கருணாநிதியுடைய அப்பாவோட சொத்தோ கிடையாது, ஸ்டாலினுடைய சொத்தோ உதயநிதியோட சொத்தோ இல்ல இப்ப புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு இன்பன் உதயநிதி, அவருடைய சொத்தோ கிடையாது. இதை தடுத்து நிப்பாட்டுவதற்கோ இல்ல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆண்மை உள்ள ஒரு கட்சி விசிகேவோ இல்ல மற்ற கட்சிகளோ ஏதாவது ஒரு கட்சி இதை பத்தி பேசுமானா பேசாது, வாய் திறக்காது. அவர்களுக்கு தேவை என்ன தெரியுமா? எங்களுக்கு சீட்டு, எங்களுக்கு நோட்டு, இது போதும், கடைசி வரைக்கும் நாங்க பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்துக்கிறோம், எங்களுக்கு சீட்டும் நோட்டும் கொடுத்தீங்கன்னா நாங்க வாயை மூடி கம்முன்னு இருப்போம். இன்பன் உதயநிதியா வர சொல்லுங்க, எவ்வளவோ நாங்க கழுவி விட்டுட்டோம், உதயநிதிக்கு கழுவி விட்டோம், ஸ்டாலினுக்கு கழுவி விட்டோம், இப்ப இன்பன் உதயநிதிக்கும் கழுவி விட்டுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகள் தான் இன்னைக்கு திமுக கூட இருக்கு. அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, தொடர்ச்சியாக Tamil Nadu டைய இயற்கை வளங்களை அழித்துக் கொண்டிருக்கான். அதை பத்தி வாய் திறப்பதில்லை, அதை பத்தி பேசுவதில்லை. ஆனா சீமான் ஒரு மாநாடு நடத்தினாருன்னா பாத்தீங்களா, சீமான் மரங்களின் மாநாடு நடத்துறாரு, ஆனா அந்த மரத்தினுடைய மேலதான் சீமான் மேடை போட்டு நிக்கிறாரு. இந்த பைத்தியத்தை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த தற்கூரி கூட்டத்தை வைத்துக்கிட்டு Tamil Nadu ட்டை என்ன பண்ண முடியும்? Vijay க்கு குறைந்தபட்சம் ஒரு 10 லட்சம் வாக்குகள் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த 10 லட்சம் வாக்குகளும் உடனடியாக தடை செய்யப்பட வேண்டிய வாக்குகள். இந்த வாக்குகள்லாம் Tamil Nadu க்கும் அந்த மண்ணுக்கும் புண்ணியமே இல்லாத வாக்கு. அந்த வாக்கை வச்சு இவங்க என்ன பண்ண போறாங்க? ஒன்னும் புடுங்க போறது இல்ல. அப்ப மலைகளின் மாநாடு சீமான் நடத்துறாருன்னா அதை போய் விமர்சனம் பண்ணுவது. சீமான் பாத்தீங்களா ஆடு மாடுக்கு நடத்தினாரு, அப்புறம் மரங்கள்கிட்ட பேசினாரு. அட பைத்தியமே, மரங்களோடு பேச வேண்டும் என்று இன்னைக்கு மேலை நாடுகளே சொல்லுது. நம்ம சொன்னாதான் நம்மள பைத்தியக்காரமா. மேலை நாடுகள் சொல்லிடுச்சுடா, அமெரிக்கா சொல்லிடுச்சுன்னா, ஓ அமெரிக்காவே சொல்லிடுச்சா, அப்ப அது சரியாதான் இருக்குமா? இவங்கிட்ட இருக்கிற பிரச்சனையே தாங்க. நம்ம கிட்ட இருக்கிற கருப்பட்டியை சாப்பிட மாட்டான் இவன், வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யப்படுற சுகரை போய் சாப்பிடுவான், வெள்ளை சக்கரை இருக்குல்ல அதை போய் சாப்பிடுவான். இதுதான் இவன்கிட்ட இருக்கிற பிரச்சனை. நம்ம கிட்ட இருக்கிற இட்லியை சாப்பிட்றான்னா சாப்பிட மாட்டான், பீஸா பர்கர் தான் சாப்பிடுவான். அவனுக்கு என்னன்னா எதுவா இருந்தாலும் மேலை நாட்டுல இருந்து இறங்குதா, மேலை நாட்டுக்காரன் ஒண்ணு பண்றானா அதை நானும் செய்வேன் அப்படிங்கிறதுதான் இவன்.
என்ன மேலை நாட்டுக்காரன் பண்ணாது இன்னும் ஒண்ணு பண்ணாம இருக்கான், அவன் பேப்பர்ல தொடச்சிட்டு இருக்கான், அவன் இன்னும் தண்ணியில கழுவிட்டு இருக்கான். என்னைக்கு Tamilnadu ல அந்த நீர்வளம் குறையுதோ அன்னைக்கு இவனும் பேப்பருக்கு போயிடுவான். இதுதான் உண்மை. அப்ப தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை அவமதிப்பது, நாம் தமிழர் கட்சி மீது விமர்சனம் செய்வது, இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் இந்த நூற்றாண்டுல வேற எங்கும் இந்த இந்தியா முழுக்க நீங்கள் ஒரு இதே போன்ற ஒரு தலைவனை பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு தலைவனாக, இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவனாக, இந்த இனத்தை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவனாக ராமநாதபுரம் என்ற ஒரு மாவட்டத்துல பிறந்து இன்னைக்கு சினிமாக்குள்ள வந்து, இன்னைக்கு சினிமாவிலிருந்து அரசியலுக்குள்ள வந்து ஒரு இனத்தினுடைய வீழ்ச்சிக்கு பின்னால ஒரு இன அரசியலை செய்து அந்த இனத்தை எப்படியாவது தட்டி எழுப்பணும்னு சொல்லி தட்டி எழுப்பக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக, இயற்கை வளங்களுக்கு பேசக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக, வாயில்லா புழு பூச்சிகளுக்கு பேசக்கூடிய ஒரு கட்சியாக, இந்த தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா பேசக்கூடிய ஒரு கட்சியாக இன்னைக்கு வளர்ந்து நின்று ஒரு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக 8.22 விழுக்காடு வாக்குகளை வாங்கி தனித்து களமாடி எந்த விதமான கூட்டணியும் இல்லாமல் பல கோடி ரசிகர்களை வைத்து அரசியல் செய்யாமல் தனிச்சு நின்றுருக்காங்க. அப்படி தொடர்ச்சியாக தனித்து நின்று களமாடி வாக்குகளை வாங்கியிருக்கு. உங்களை போல ஒன்றும் 50 படங்கள் நடித்து விட்டு அந்த ரசிகர் கூட்டத்தை விட்டு முட்டாள் கூட்டங்களை வைத்துக் கொண்டு சலவை செய்து மூளை சலவை செய்து ஒன்றும் தேர்தலுக்கு வரல. அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த ஒவ்வொரு வாக்கும் தத்துவத்திற்கும் கொள்கைக்கும் கோட்பாடுகளுக்கும் விழுந்த வாக்கு. அந்த மனிதனை விமர்சனம் செய்வதற்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த தற்கூரிகளுக்கு ஒரு தகுதியும் இல்லை. அரசியல்னா என்னங்கிறது ஒரு அடிப்படை கூட இல்லை. போய் வரலாறை போய் படிச்சுட்டு வாங்கடானா இவன் நாங்கள் அஜித் ரசிகர்கள் இல்ல, நாங்கள் விஜயின் ரசிகர்கள், நாங்கள் ஏன் வரலாறு படத்தை பார்க்கணும்? வரலாறை பார்க்க சொல்லடா, வரலாறை படுறா அப்படின்னா அதெல்லாம் படிக்க முடியாதுங்க, அது எதுக்குங்க நான் படிக்கணும், அது அஜித்தோட படங்க. ஏய் வரலாறுடா அப்படின்னா வரலாறுலாம் நீங்க பேசாதீங்க, அஜித் அதுல 3 கேரக்டர் பண்ணியிருந்தாரு, அதெல்லாம் எனக்கு பிடிக்கலங்க, நாங்க எங்க தளபதி படங்க, நாங்க தளபதி தாங்க. அந்த மாதிரி தற்கூரிங்க இவங்க. இவங்க கிட்ட போய் வரலாறு அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? இல்ல Tamilnadu டைய மண் வளத்தையும் இயற்கை வளத்தையும் நீர் வளத்தையும் கனிம வளத்தையும் காடுகளுடைய வளத்தையும் ஏதாவது ஒண்ணு பேச முடியுமா இவங்கள்ட்ட? ஒன்னும் தெரியாது இந்த தற்கூரிங்களுக்கு. இந்த தற்கூரிங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் டிவிக்கு போறேன், இல்ல தளபதிய பார்க்க போறேன். எங்க வீட்டு மொட்டை மாடியில போய் உட்காந்துருக்காங்க. அந்த ஒருத்தன் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த கூட்டத்தையும் போய் கீழ்பாக்கம் மனநல மருத்துவத்தில் சேர்க்கணும். அப்படிப்பட்ட கூட்டத்தை வச்சிருக்கான் இவன். வச்சுக்கிட்டு இவன் வந்து நாம் தமிழர் கட்சி விமர்சனம் பண்றாங்கிறானே, இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? இப்ப அந்த வகையில அண்ணன் சீமான் அவர்கள் வருகிற 27ஆம் தேதி dharmapuri யில மாலை 4 மணிக்கு மலைகளின் மாநாடு போடுறாரு. அப்ப இந்த இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய மலைகளையாவது நம்ம காப்பாற்ற வேண்டும், இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை காக்க வேண்டும், நமக்கு இது பயன்படவில்லை என்றாலும் அடுத்த தலைமுறைக்கான அரசியல் இதை பண்ணணும்னு ரொம்ப தெளிவாக அந்த மனிதன் அடுத்த தலைமுறைக்கான அரசியல் பேசுறாரு. எப்படி உலகத்துல சில புரட்சியாளர்கள் இருப்பாங்க. அப்போது சேகுவேரா அவர்கள் போராடும் போது சேகுவேராவை ஒரு புரட்சியாளனாக சிலர் பார்த்திருப்பார்கள், சிலர் சேகுவேரா போராடுவது வீணுன்னு நினைச்சிருப்பாங்க. நெல்சன் மண்டேலா அவர்கள் சிறையில இருக்கும்போது இந்த மனிதன் ஏன்டா இவ்வளவு நாட்களாக சிறையில இருந்து போராடணும், ஏன் சிறையில இருந்து இவர் வந்து அவருடைய வாழ்க்கையை அழிச்சுக்கணும்னு சில பேர் நினைச்சிருக்கலாம். ஆனால் காலங்கள் கடந்த பின்னால, பல ஆண்டுகளுக்கு பின்னால, பல நூற்றாண்டுகளுக்கு பின்னால நம்ம என்ன பண்றோம், நெல்சன் மண்டேலாங்கிற ஒரு தலைவரை படிக்கிறோம். அப்போது நமக்கு என்ன தோணுது, ஆப்பிரிக்க மக்களினுடைய இதுக்காக போராடிய ஒரு புரட்சிகர ஒரு தலைவன். சேகுவராவை படிக்கிறோம், பிடல் காஸ்ட்ரோவை படிக்கிறோம், இப்படி பல எண்ணற்ற தலைவர்களை படிக்கும் போது மிகப்பெரிய புரட்சியவாதிகளாக நமக்கு அடையாளப்படப்படுகிறாங்க. அதே போலதான் சீமான் அவர்களுடைய முயற்சி இன்னைக்கு உங்களுக்கு வேண்டும் என்றால் எள்ளி நகைப்பாடக்கூடிய விடயமாக இருக்கலாம், நீங்கள் கேளிக்கை செய்யக்கூடிய விடயமாக இருக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் அவதூறு பரப்பலாம். ஆனால் இன்னும் பல நூறு ஆண்டுகள் கழித்து நீங்கள் இங்கு மண் வளத்தை காக்க வேண்டும் என்றால் சீமான் பேசிய அரசியலை நிச்சயம் பேசியாக வேண்டும். நீர், இந்த நீர் இன்னைக்கு உங்களுக்கு நீர் கிடைக்குது. இன்னமும் நிறைய ஊர்ல குடிக்க தண்ணி இல்லைன்னு சாலை மறியல் போராட்டம் பண்றான். இன்னமும் நிறைய ஊர்களை, குறிப்பா சொல்லணும்னா சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்ல குடிப்பதற்கு தண்ணீர் பஞ்சம். இன்னும் 100 ஆண்டுகள் கழித்து குடிக்க தண்ணீர் இருக்காது. அன்னைக்கு சீமான் பேசின அரசியலை தான் நீ பேசணும். இன்னைக்கு நீ வந்து மரங்களை வெட்டலாம், மரங்களை அழிக்கலாம், காடுகளை அழிக்கலாம், காடு அழிப்பை பத்தி நீ பேசாம வாய் திறக்காம போலாம். ஆனால் இன்னும் 100 ஆண்டுகள் கழித்து காடுகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் சீமான் பேசிய அரசியலை தான் நீ பேச வேண்டும். மலைகளை பாதுகாக்க வேண்டும். இங்கு மலைகள் அழிக்கப்படலாம். இன்னும் 100 ஆண்டுகள் கழித்து மலைகளை இங்கு உருவாக்க முடியாது. மரங்களை கூட நீங்கள் விதைகளாக போட்டு உருவாக்கி வளர்த்து விடலாம். ஆனால் மலைகளை எப்படி நீங்க வளர்க்க முடியும், உருவாக்க முடியும்? அந்த கேள்வி இருக்குல்ல. இன்னும் 100 ஆண்டுகள் கழித்து இங்க மலைகள் அழிக்கப்பட்ட பின்னால மழை வேணும்னா வராது. நீங்கள் என்னதான் ஜபம் பண்ணாலும் சரி, என்னதான் நீங்க குர்ஆனை எடுத்து வச்சு ஓதுனாலும் சரி, என்னதான் நீங்க வந்து எந்த கடவுள்கிட்ட வேண்டினாலும் சரி, எந்த கடவுளும் உங்களுக்கு மழையை கொடுக்க போவதில்லை. அப்ப இங்க மலைகளை அழிச்சு விட்டு என்ன பண்ணுவீங்க? அப்படியே எல்லாம் அப்படியே கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பொட்டாக்காடு மாதிரி இருக்கும். அப்பாடா பாரு, இங்க இருந்து அங்க தெரியுது, அங்க இருந்து இங்க தெரியுதுடா. இந்த காலத்துல அந்த சந்திரமுகி படத்தை சொல்ற மாதிரி ஒரு காலத்துல சொல்லி வர்ற அந்த தாத்தா, அந்த மாதிரி இந்த இடம்லாம் ஒரு காலத்துல மலைகள் இருந்த இடம், அதெல்லாம் இல்லாம போயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்துடும். அந்த நிலை வரக்கூடாதுன்னு தான் அந்த மனிதன் போராடிட்டு இருக்கான். மீண்டும் சொல்கிறேன், சீமான் என்ற ஒரு மனிதனை விட்டுவிட்டு நீங்கள் அரசியல் பேச வேண்டும், வேறு ஒரு கட்சியோடு நிற்க வேண்டும், வேறு ஒரு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் நினைச்சீங்கன்னா 100 ஆண்டுகள் கழித்து சீமானை நீங்கள் தேடி பார்ப்பீர்கள், சீமான் இருக்க மாட்டார். ஆனால் சீமான் பேசிய அரசியலும் தத்துவமும் கொள்கையும் அப்படியே தான் இருக்கும். அப்போது நீங்கள் வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் இருக்கும் போதே அண்ணன் சீமான் அவர்களுடைய கரங்களை இறுக பற்றிக் கொள்ளுங்கள். இந்த மனிதனை போல இயற்கையையும் இந்த மண்ணையும் மொழியையும் இனத்தையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் இந்த நூற்றாண்டுல அல்ல, அடுத்த நூற்றாண்டிலையும் கிடைக்க போவதில்லை. அதனால அண்ணன் சீமான் அவர்கள் நடத்தக்கூடிய இந்த மாநாட்டுக்கு ஒரு மனிதநேயவாதியாக, ஒரு மனிதனாக, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வாசகத்தினுடைய அடிப்படையில நம்ம ஒரு மனிதனாக இந்த இயற்கை வளங்களை காக்க வேண்டும் என்றால் ஒன்று கூடுவோம், மாநாட்டை வென்றெடுப்போம். நன்றி, வணக்கம்.